srimannarayaneeyam stuthi. நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா. வாதாலயேசனை வாழ்த்தி துதிக்கின்ற நாராயணீயத்தை சேவிப்பீரே. வாதாலயேசனை வாழ்த்தி துதிக்கின்ற நாராயணீயத்தை சேவிப்பீரே. விரைவினில் வைகுண்டம் தந்திடும் காவியம் நாராயணீயத்தை சேவிப்பீரே. விரைவினில் வைகுண்டம் தந்திடும் காவியம் நாராயணீயத்தை சேவிப்பீரே. நாராயணா ஹரி நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா. பாகவத கதை காதில் முழங்கிடும் நாராயணீயத்தை சேவிப்பீரே. பாகவத கதை காதில் முழங்கிடும் நாராயணீயத்தை சேவிப்பீரே. பகவதோத்தமன் பட்டத்ரி பாடிய நாராயணீயத்தை சேவிப்பீரே. பாகவதோத்தமன் பட்டத்ரி பாடிய நாராயணீயத்தை சேவிப்பீரே. நாராயணா ஹரி நாராயணா ஹரி நாராயணா ஹரி நாராயணா நாராயணா ஹரி நாராயணா ஹரி நாராயணா ஹரி நாராயணா. கீர்த்தனம் செய்தாலே ஆர்த்தியை போக்கிடும் நாராயணீயத்தை சேவிப்பீரே. கீர்த்தனம் செய்தாலே ஆர்த்தியை போக்கிடும் நாராயணீயத்தை சேவிப்பீரே. நினைத்தாலே துக்கம் அனைத்தையும் களைந்திடும் நாராயணீயத்தை சேவிப்பீரே. நினைத்தாலே துக்கம் அனைத்தையும் களைந்திடும் நாராயணீயத்தை சேவிப்பீரே. நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா. பாதபஜனத்தால் சோகத்தை போக்கிடும் நாராயணீயத்தை சேவிப்பீரே. பாதபஜனத்தால் சோகத்தை போக்கிடும் நாராயணீயத்தை சேவிப்பீரே. பாபக்கரைகளை கழுவி களைகின்ற நாராயணீயத்தை சேவிப்பீரே. பாபக்கரைகளை கழுவி களைகின்ற நாராயணீயத்தை சேவிப்பீரே.
நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா. அர்ச்சனை என்றாலும் உத்தமமானதோர் நாராயணீயத்தை சேவிப்பீரே. அர்ச்சனை என்றாலும் உத்தமமானதோர் நாராயணீயத்தை சேவிப்பீரே. அச்சுத பக்தியில் இயற்றிய காவியம் நாராயணீயத்தை சேவிப்பீரே. அச்சுதன் பக்தியில் இயற்றிய காவியம் நாராயணீயத்தை சேவிப்பீரே. நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா. வந்தனை ஸ்லோகத்தால் என்றும் வணங்கிடும் நாராயணீயத்தை சேவிப்பீரே. வந்தனை ஸ்லோகத்தால் என்றும் வணங்கிடும் நாராயணீயத்தை சேவிப்பீரே. பிருந்தாவனத்தின் சோபையை வர்ணிக்கும் நாராயணீயத்தை சேவிப்பீரே. பிருந்தாவனத்தின் சோபையை வர்ணிக்கும் நாராயணீயத்தை சேவிப்பீரே. நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா. தாஸ்யத்தால் கோபியர் போட்டியிடுகின்ற நாராயணீயத்தை சேவிப்பீரே. தாஸ்யத்தால் கோபியர் போட்டியிடுகின்ற நாராயணீயத்தை சேவிப்பீரே. சக்கியத்தால் ராதையின் இதயம் கவர்ந்திடும் நாராயணீயத்தை சேவிப்பீரே. சக்கியத்தால் ராதையின் இதயம் கவர்ந்திடும் நாராயணீயத்தை சேவிப்பீரே. நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா. ஆத்மாவாம் கிருஷ்ணனில் அனைத்தும் சமர்ப்பிக்கும் நாராயணீயத்தை சேவிப்பீரே. ஆத்மாவாம் கிருஷ்ணனில் அனைத்தும் சமர்ப்பிக்கும் நாராயணீயத்தை சேவிப்பீரே. ஆனந்ததாயகம் ஆக்கும் இஜீவிதம் நாராயணீயத்தை சேவிப்பீரே. ஆனந்ததாயகமாக்கும் இஜீவிதம் நாராயணீயத்தை சேவிப்பீரே. நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா ஹரே நாராயணா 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 நாராயணா ஹரே நாராயணா ஸ்ரீமன்னாராயணா ஹரே நாராயணா.